காலை வணக்கம். பெரிய பெரிய தேசங்கள், பெரிய பெரிய நாடுகள், பெரிய பெரிய பேரரசுகள்லாம் கொஞ்சம் காலத்துக்கு பிறகு சிதைந்து போகிறதுக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சிக்க வேண்டியது நல்லது. ஏன்னா நம்ம இப்போ நாடு, நம்ம இந்தியா பெரிய தேசமாக உருவாகி இருக்கிறது ஒரு தலைமையின் கீழே. அது ஒருங்கிணைந்த அரசாக இருக்கிறது, அதுதான் ரொம்ப முக்கியம். ரோமானியர்கள் தான் பெரிய பரப்பளவு ஆண்டு பெரிய அளவில் இருந்தாங்க. ஆனால் காலப்போக்கில் நிறையா அதிகாரிகள் தேவைப்பட்டுச்சு, நிறைய இராணுவம் தேவைப்பட்டுச்சு, நிறைய பணம் செலவான காரணமாக ரோமா பேரரசு என்ன பண்ணுறாங்க, கடைசியில் இந்த டேக்தலான்ன்ற ஒரு பேரரசர் வந்து பகுதிகளாக பிரிச்சிடுறாங்க. அதில் என்ன ஆகுதுன்னா, புரட்சியாளர்கள் வந்து தனித்தனியாக தங்களுடைய ராஜ்யங்களை அறிவிக்கிறாங்க. அந்த நிலையில தான் இடது, கிழக்கு, மேற்குன்ட்டு ரோமானிய இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்போ இறுதியாக ரோமன் பேரரசு சிதிலடைந்து விட்டு சிதறி போயிடுச்சு. இந்த ரோமர்களை வந்து வீழ்த்தது யாருன்னு கேட்டால் பார்பேரியன்ஸு. பார்பேரியன்றது யாரும் இல்லை, ஜெர்மனியர்கள் தான் பார்பேரியன். ஓகேவா? வேண்டல்ஸ்னு இருக்காங்க. வேண்டல்ஸ் கூட பார்பேரியனில் ஒரு பகுதி தான். வேண்டலிசம்ன்றாங்களே, அவள் தான் வந்தாங்கன்னா அவங்க வேண்டல்ஸு பயிறு கீறு நூலகம் எல்லாத்தையும் அழிச்சிட்டு போயிடுவாங்க. எங்கேயாவது கலவரம் நடந்து தீ பண்ணுறது, சேரெல்லாம் உடைச்சா that is called vandalism. அது அந்த வேண்டல்ஸ் என்ற ஒரு குழு, ஒரு ஜெர்மானிய குழுக்கு தான் வாண்டல்ஸ்னு பேர். இதுதான் ரொம்ப தகவல். காலை வணக்கம்.